තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், புத்தங் சரணங் கச்சாமி, தம்மங் சரணங் கச்சாமி, சங்கங் சரணங் கச்சாமி என்கிற இந்த மூன்று மாணிக்கங்களை சரணடைவது எப்படி? சரணம் கச்சாமி என்பது சரணடைவது என்பதை குறிப்பிடுவது. அப்போ இது இன்றைய பௌத்தர்கள் இதை செய்து கொண்டு இருக்கும் ஒரு காரியமாக இருக்கிறது. புத்தங் சரணங் கச்சாமி, தம்மங் சரணங் கச்சாமி, சங்கங் சரணங் கச்சாமி என்று தேவாரம் பாடுவதைப் போல அவர்கள் பாடி பூஜைகளை செய்து வழிபட்டு பிரார்த்தனைகளை செய்து கொண்டு இருப்பதுதான் இன்றைய பௌத்தர்களின் வழிபாடாக இருக்கிறது. அப்போது இது நடைமுறை பக்கம் கிடையாது. இது ஒரு சிலபஸை போல ஒரு கனவை கற்பனையை வளர்த்து கொண்டு அந்த கற்பனையில் இவர்கள் வாழ்கிறார்கள். அப்போது இது நடைமுறையில் இல்லை, நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு சிலபஸை போலத்தான் இது இருக்கிறது. அப்போ இப்படி செய்வதனால் யாரும் மூன்று மாணிக்கங்களை சரணடைய முடியாது. அவருக்கு தெருவான் சரண இல்லை. தெருவான் சரண என்பது மூன்று மாணிக்கங்கள். மூன்று மாணிக்கங்களை சரணம் அடைவது தான் தெருவான் சரண என்பது. அப்போ அந்த மூன்று மாணிக்கங்களை சரணடைபவர் இங்கே கிடையாது. இது வேண்டுதல் வைப்பது, பிரார்த்தனை செய்வது, பூஜை செய்வது கிடையாது. பகவான் buddha கூறிய வழிக்கு வரணும். வழிக்கு வந்தவருக்கு தான் மூன்று மாணிக்கங்களின் சரணம் கிடைக்கிறது. அப்போது நத்திமே சரணங்கஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங் என்ற எங்களுக்கு தர்மத்தை தவிர வேறு எந்த சரணமும் கிடையாது என்ற இந்த பௌத்தர் தர்மத்தை சரணடைய வேண்டும். தர்மத்தை சரணடைபவர் புத்தரை சரணடைகிறார். புத்தரை சரணடைந்தவர் அவர்தான் ஸ்ராவக buddha, அவர்தான் சங்க. அப்போது யோ தம்மம் பசதி சோ மம் பசதி என்ற புத்தரின் வார்த்தைக்கு நாங்கள் வர வேண்டும். இந்த நடைமுறைக்கு வரணும். நடைமுறைக்கு வராமல் ஒரு சிலபஸை போல இதை வாய்ப்பாடம் பண்ணி இதை பிரார்த்தனைகளையும் பூஜைகளையும் செய்வதனால பலன் இங்கே கிடையாது. இதில் பலன் இல்லை. இது கற்பனை உலகத்தில் வாழும் ஒரு சாதாரண மனிதனைப் போல இவர் வாழ்க்கை, இவர் பௌத்தர் என்ற போர்வையில் வாழும் பௌத்தர் என்ற போர்வையில் வாழும் சாதாரண ஒரு மித்யாதுஷ்டிக உம்மந்தகர் தான் இவர். அவருக்கு உண்மை தெரியாது. இவர் நடைமுறை பக்கம் வரலை. இவருக்கு தர்மத்தை சரணடைய முடியாட்டி, தர்மத்துக்கு இவர் வராட்டி அவருக்கு புத்தரை சரணடைய முடியாது. புத்தரை சரணடையாதவர் அவர் சங்க என்ற நிலையை அவருக்கு அடைய முடியாது. அப்போது தர்மத்தை சரணடைபவர் தான், தர்மத்தை காண்பவர் தான் புத்தரை காண்பார். யோ தம்மம் பசதி சோமம் பசதி, தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார். தர்மம் என்றால், தர்மம் என்ற பகவான் buddha கூறும் இந்த பட்டிச்ச சமுப்பாதை என்ற தர்மத்தை புரிந்து கொள்பவர், முதலில் கேட்டு இதை தெரிந்து புரிந்து கொள்பவர் புத்தரை காண்கிறார். தர்மத்தினூடாக புத்தரை காண்கிறார். புத்தரை காண்பவர் தான் ஸ்ராவக சங்க என்ற பகவான் புத்தரின் பிள்ளையாகிறார் இவர் தான். அப்போ இதுதான் நடைமுறை பக்கம். நாங்கள் கதைப்பது வெறும் சிலபஸ் கிடையாது, ஒரு கற்பனை கதை கிடையாது. இது நடைமுறைப்படுத்தப்பட்ட காம்பீரமான பரம சத்தியம் இதுதான். காம்பீரமான சத்தியத்தை ஒருவர் கேட்டு இதை நடைமுறைக்கு வருவாரானால் அவர்தான் சங்க. அப்போ மூன்று மாணிக்கங்கள் இங்கே தான் இருக்கிறது. நடைமுறை பக்கம். நடைமுறை பக்கம் திரும்பாத ஒருவருக்கு தர்மத்தை சரணடைய முடியாது. தர்மத்தை சரணடைய முடியாதவருக்கு புத்தரை காண முடியாது. புத்தரை காண முடியாதவர் ஸ்ராவக சங்க என்ற நிலைக்கு அவர் வரமாட்டார். அவர் போர்வையில் பிக்ஷுவை போல நடிகராகவும் இன்றைக்கு வாழ்கிறார்கள். நடிகரை போல போர்வையில் இருக்கும் போர்வையாளர்கள், அது உண்மையான உள ரீதியிலான மாற்றம் அங்கே இல்லை, முன்னேற்றம் அங்கே இல்லை. அப்போ அவர் புத்தரின் பிக்ஷு அங்கே இல்லை. பௌத்தர் என்றால் பவ நிரோத என்ற பயணத்தை மேற்கொள்பவர் தான் பௌத்தர். அப்போது பௌத்த என்றால் என்ன என்று தெரியாத பெயருக்கு பெயரை போட்டுக்கொண்ட பௌத்தர்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் யாரும் உண்மையான பௌத்தம் என்னவென்று தெரியாது. அந்த தெரிந்து கொள்வதற்கு இவர் தர்மத்துக்கு வரணும், சத்தியத்துக்கு வரணும், சத்தியத்தை இவர் கடைபிடிக்கணும். கடைபிடித்து நடைமுறை பக்கம் இவர் வரணும். நடைமுறைப்படுத்தப்பட்ட சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்பட்டார் அவர் buddha சுபாவத்துக்கு வருகிறார். அவர்தான் ஸ்ராவக சங்க, அவர்தான் ஸ்ராவக buddha. இந்த buddha சுபாவத்தை அடையும் வழியைத்தான் பகவான் buddha அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் அத்தனை பேருக்கும் போதனை செய்தார்கள். இது பிரார்த்தனை செய்வதும் வழிபடுவதும் வேண்டுதல்களை வைப்பதும் கிடையாது. அது கோயிலில் நடப்பதைப் போல, சேர்ச்சில் நடப்பதைப் போல, பள்ளியில் நடப்பதை போல இங்கு இன்று பௌத்தர்கள் பன்சலையில் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது அனைவரும் மூடத்தனத்தில் வாழ்கிறார்கள். மூடத்தனத்துக்கு மூடத்தனத்தில் யாரும் புத்தரை காண முடியாது, தர்மத்தை காண வேண்டும். மூடத்தனத்திலிருந்து விடுதலை அடையணும், சத்தியத்துக்கு வரணும். சத்தியத்துக்கு வந்தவர் உண்மையை புரிந்து கொள்பவர் புத்தரை காண்கிறார். தர்மத்தை சரணடைந்து புத்தரை கண்டு அவர் ஸ்ராவக buddha என்ற buddha சுபாவத்தை அடைகிறார். அப்போது அவர் வந்து துணியை மாற்றிக்கொள்ளும் போர்வையாளர் கிடையாது. பௌத்தர் என்ற பெயரை போட்டுக்கொள்ளும் போர்வையாளர் கிடையாது. பெயருக்கு பௌத்தர் அல்ல அவர். உண்மையான உள ரீதியிலான முன்னேற்றம் அங்கேதான் இருக்கிறது. உண்மையான உள ரீதியிலான மாற்றம் இங்கேதான் இருக்கிறது. அந்த மாற்றம் அடையாவிட்டால், இந்த முன்னேற்றம் இல்லாவிட்டால், சத்திய தர்மத்தோடு அவர் இணைந்து செயல்படாவிட்டால், இதை நடைமுறை பக்கம் வராட்டி அவர் பௌத்தரும் கிடையாது, பிக்ஷுவும் கிடையாது. பெயருக்கு போட்டுக்கொள்வதனால யாரும் பௌத்தராக முடியாது. அப்போது புத்தங் சரணங் கச்சாமி, தம்மங் சரணங் கச்சாமி, சங்கங் சரணங் கச்சாமி என்ற மூன்று மாணிக்கங்களின் சரணத்தை அடைய வர தர்மத்துக்கு வரணும். யோ தம்மம் பசதி சோமம் பசதி என்ற புத்தரின் வார்த்தைக்கு வரணும். புத்தரின் வார்த்தைக்கு நாங்கள் நடைமுறைக்கு வரணும். நடைமுறைக்கு வருவதற்கு பகவான் buddha கூறிய சத்திய தர்மம் என்னவென்று முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். buddha கூறிய இந்த தத்துவத்தை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தத்துவம் சொன்ன ஏராளமான மனிதர்கள் இருந்தார்கள், உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் இவர்கள் அனைவரும் சொன்ன தத்துவம் அல்ல பகவான் buddha கூறியது. buddha கூறிய சத்திய தர்மம்தான், இந்த தத்துவம்தான். நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்ற தத்துவத்தை கூறினார்கள். அது இருப்பது மனம் உருவான விதத்தில். இந்த மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் பகவான் buddha அவர்கள் பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. அந்த பிறந்த பிஞ்சு மனதில் எதுவுமே இருக்கலை. பிஞ்சு குழந்தையின் மனது பிரபாஸ்வரமாக இருந்தது, தூய்மையானதாக இருந்தது. அப்போ அந்த தூய்மையான மனது தூய்மையற்ற நிலையை அடைந்தது. தூய்மையற்ற நிலையை அடைந்த போது அங்கே பிரபாஸ்வரம் இல்லாமல் போனது. பிரபாஸ்வரம் இல்லாத நிலை தூய்மையை அற்ற நிலையானது. உலகம் உருவான நிலை இதுதான். அப்போ பிரபாஸ்வரமான மனதில் உலகம் இருக்கலை. உலகம் இல்லாத போது அந்த குழந்தைக்கு குழந்தையும் இருக்கலை. நான் ஆண், நான் பெண், நான் இந்து, நான் கிறிஸ்தவம், நான் இஸ்லாம், நான் பௌத்தர் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் அந்த குழந்தைக்கு இருக்கலை. எந்த ஒரு துஷ்டியும் அந்த குழந்தைக்கு இருக்கலை. அப்போ துஷ்டிகள் இல்லாத நிலை தான் பிரபாஸ்வரமான நிலை. அப்போ இந்த பிரபாஸ்வரமான நிலையில் மனம் ஒன்று உருவாகி இருக்கலை. அப்போது கண்ணும் காதும் இணையப்பட்டது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு இருக்கலை, எதுவுமே இருக்கலை. ஆனால் கண்ணும் காதும் இணையப்பட்ட போது அங்கே சத்தமும் வர்ணமும் இணையப்பட்ட போது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. அந்த பிடிப்பு தான் மனம் உருவான விதம். கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம், காதுக்கு கேட்டது சத்தம், சத்தமும் வர்ணமும் இணைந்தது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது.
அம்மா, அப்பா, வீடு, வாசல், காசு, தங்கம், பணம், சூரியன், சந்திரன், ஆகாயம், கட்டில், மெத்தை, மேசை, கதிரை, கதவு, ஜன்னல், வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம், இவை எல்லாமே உருவானது தான் சத்தமும் வர்ணமும். சத்தமும் வர்ணமும் இல்லை என்றால் கண்ணும் தெரியலை, காதும் கேட்கலைன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு உலகம் ஒன்று உருவாகி இருக்காது. இந்த கண்ணும் காதும் இணைந்தது தான் உலகம் உருவானது. அப்போ உலகம் உருவானது என்பது வந்து வெளியில் இருக்கும் உலகம் கிடையாது, மனதில் இருக்கும் உலகம்தான். இப்போ மனதில் தான் உலகம் உருவானது. கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் காதுக்கு கேட்கும் சத்தமும் இரண்டும் இணையப்பட்ட போது அந்த இணைப்பானது ஒரு நடுவில் ஒரு சக்தி உருவானது. இந்த இரண்டும் இணைந்தது, சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்த போது நடுவில் ஒரு சக்தி உருவானது. அந்த சக்தியானது தான் மனது. இது வந்து கரண்ட்டை போல. கரண்ட் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற இரண்டு வயர்களால் வீட்டுக்கு வரும். நாங்கள் இதை இரண்டையும் பொருத்தினால் சட்டாஸ் என்ற ஒரு ஸ்பார்க் உருவாகுகிறது, இந்த அதிர்வு உருவாகுகிறது. இந்த அதிர்வின் காரணமாக கண்ணும் காதும் இணைந்ததன் காரணமாக இந்த அதிர்வு உருவாகுகிறது. இந்த அதிர்வின் காரணமாக இந்த அதிர்வு வேகமாக சுழலத் தொடங்குகிறது. திரும்பும் திரும்பும் பக்கமெல்லாம் கண்களுக்கு தெரியும் வர்ணத்துக்கு சத்தத்தை சேர்த்து நாங்கள் இன்றைக்கு மாமரம், தென்னை மரம், வாழை மரம், பலா மரம், சூரியன், சந்திரன், கட்டில், மெத்தை என்று பெயரையும் சேர்த்து அந்த பெயரும் உருவமும் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இன்றைக்கு உலகம் உருவாகி இருப்பது இப்படித்தான். அப்போ பெயரும் உருவமும் உருவானது தான் உலகம். பேரும் உருவமும் உருவானது கண்ணும் காதும் இணைந்ததன் காரணமாக. கண்ணும் காதும் இணைந்ததன் காரணமாக பெயரும் உருவமும் உருவானது. உருவமும் பெயரும் இரண்டும் இணையப்பட்ட போது உருவத்தில் பெயர் இருக்கிறது, பெயரில் உருவம் இருக்கிறது. அப்போ அந்த பெயருக்குள் எல்லாமே இருக்கிறது, உருவத்துக்குள் எல்லாமே இருக்கிறது. அதாவது கண்களுக்கு தெரியும் வர்ணம், காதுக்கு கேட்கும் சத்தம், மூக்குக்கு உணரும் வாசனை, நாக்குக்கு உணரும் சுவை, உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் அனைத்தும் ஒரு சத்தத்துக்குள் இருக்கிறது, ஒரு வர்ணத்துக்குள் இருக்கிறது. அப்போ அந்த சத்தமும் வர்ணமும் இணையப்பட்டது உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையப்படுகிறது. அப்போ இணையப்பட்டது அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போது சத்தத்துக்கு காகம், இதுதான் காகம் சத்தம் இடுகிறது என்று சொல்கிறோம். அப்போ காகம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். அந்த சத்தத்தை வைத்து நாங்கள் சொல்கிறோம் இது காகம் கரைகிறது என்று. காகம் என்றைக்குமே நான் காகம் என்று சொல்லலை, ஆனால் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் சொன்னது வந்து எங்களுக்கு போட்ட விடயம், இந்த சமுதாயத்தால் கொடுக்கப்பட்டதை நாங்கள் பிடித்து கொண்டு இது காகம், இது கிளி, இது மைனா என்று நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உருவத்துக்கும் ஒரு பெயரை போட்டுக்கொண்டு அது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் மித்யா துஷ்டி. இப்போ இந்த மித்யா துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் சம்மாதுஷ்டி. அப்போ சம்மாதுஷ்டி என்பது தான் அந்த பிரபாஸ்பரமான மனது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றுமே இருக்கலை. அப்போ இவை அனைத்தும் இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ உருவாக்கப்பட்டது வெளியில் எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அந்த பிரபாஸ்பரமான நிலைக்கு மீண்டும் அந்த மனம் தள்ளப்படுகிறது. மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைந்த போது பிரபாஸ்பரமான நிலை இங்கே உருவாகுகிறது. அப்போ இந்த பிரபாஸ்பரமான நிலைக்கு வரும் இந்த தர்மத்தை கேட்கும் ஆரிய ஸ்ராவகர் புத்த ஸ்ராவக ஸ்ராவக புத்த என்ற புத்த நிலையை அடையும் இவர் சம்மா திஷ்டிக்கு வந்து சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ சத்திய ஞானத்துக்குள் அவர் விழித்து கொள்ளும் போது அவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ உலகம் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்தவருக்கு கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும், மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது இல்லாமல் போகாது. உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து செயல்படுகிறது. அந்த செயலுக்கு சொந்தக்காரர் தான் இல்லாமல் போகிறார். அதாவது கண்களுக்கு தெரியும் வர்ணம் மாமரம் என்பது வெளியில் இருக்கிறது என்று இல்லாமல் போகாது. ஆனால் அதற்குள்ள ஆசையும் கோபமும் மாயையும் அங்கே அழியப்பட்டது. ஆசை கோபம் மாயையில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம் இவ்வளவு காலம். ஆசை கோபம் மாயையில் வாழும் நாங்கள் அந்த வெளியில் இருக்கும் மாமரத்துக்கு எங்களுக்கு ஒரு மதிப்பும் பெருமதியும் இருந்தது. மதிப்பும் பெருமதியும் தான் குறையப்படுகிறது. குறையப்பட்ட போது மதிப்பும் பெருமதியும் குறையப்பட்ட போது அந்த ஆசை கோபம் மாயையிலிருந்து நாங்கள் விடுதலை அடைகிறோம். அப்போ ஆசையும் கோபத்திலிருந்து விடுதலை அடைந்த போது மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் சம்மாதிஷ்டி. இதுதான் சத்திய ஞானம் அடைந்த சுபாவம். இந்த சத்திய ஞானத்துக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். விழித்து கொண்ட விழிப்புணர்வோடு அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இப்போ விழிப்புணர்வில் அவர் இந்த உணர்வில் உணர்வு பூர்வமாக விழித்து கொள்கிறார். அப்போ மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்த அவர் எண்ணங்களுக்கு மீண்டும் அகப்பட மாட்டார். எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்தவர், இது நடைமுறை பக்கம் வந்து திரும்பி பார்த்தவர். இந்த நடைமுறை பக்கம் தான் இது இருக்கிறது, வெறும் சிலபஸ் கிடையாது, ஒரு கற்பனை கதை கிடையாது. அப்போ இந்த சத்திய ஞானம் அடைந்த ஸ்ராவகர், ஆரிய ஸ்ராவகர், இந்த அப்போ இவர் மீண்டும் இந்த சத்திய ஞானம் வழியாக இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. கிருத்திய ஞானம் வழியாக அவர் பயணம் மேற்கொண்டு கிருத்த ஞானம் வழியாக அவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த வழிக்கு நாங்கள் வரணும். பகவான் buddha கூறிய இந்த சத்திய தர்மத்தோடு இணைந்து நாங்கள் செயல்படணும். ப்ராக்டிக்கலாக நாங்கள் இதை பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தாமல் இதை இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு போகிற மாதிரி நாங்கள் மறுபடியும் அந்த ராகதேச மோக என்ற ஆசை கோபம் மாயைக்குள் நாங்கள் இறங்கி செயல்பட்டோமானால் அது எங்களுக்கு இந்த தர்மத்தினூடாக பலனை அடைய முடியாது, பலன் கிடையாது. அப்போ இங்கே அப்போ இதைத்தான் இன்றைய பௌத்தர்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. தர்ம போதனைகளை இன்றைக்கு 24 மணித்தியாலமும் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அது சத்திய தர்மமா என்று பார்த்தால் அது கிடையாது. இது பிராக்டிக்கலாக நடைமுறைக்கு படுத்தப்படாத சத்தியமாக இருக்கிறது. இது உண்மையான சத்தியம் கிடையாது. இது உண்மையான சத்தியம் என்றால் பகவான் buddha கூறிய யோ தம்மம் பசதி சோமம் பசதி என்ற சத்திய தர்மத்துக்கு வந்து பார்த்தால் தான் எங்களுக்கு buddha காண முடியும். சத்திய தர்மம் என்று இங்கே எதுவும் கிடையாது என்று தான் பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். சத்தியம் என்றால் ஏதும் இங்கே ஒன்றும் கிடையாது. அப்போ சத்தியம் என்றால் ஏதும் ஒன்றும் இங்கே எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை என்பது தான் சத்திய தர்மம். அந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் சத்திய ஞானத்துக்குள் விழித்துக் கொள்கிறார். அப்போ அவருக்கு இங்கே எதுவுமே கிடையாது, அம்புடாது, அகப்படாது. கைகளை பிடிச்சு பார்த்தா இந்த இருக்குதுன்னு சொல்வார். ஆனால் கையால் பிடிக்கப்பட்டது வெளியில் இருக்கிறதா என்று பார்த்தால் அது கிடையாது. கைக்கு அகப்பட்டது ஒரு இறுக்கமான பாரமான தன்மை மட்டும்தான். அதை நாங்கள் கதிரை என்று சொல்வது ஒரு சத்தம் மட்டும்தான். கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம் மட்டும்தான். நாங்கள் மூக்கால் முகர்ந்து பார்த்தால் அது துர்நாற்றம் அல்லது வாசனை மட்டும்தான். நாக்கால் நாங்கள் நக்கி பார்த்தால் ஒரு சுவைதான். அப்போ இந்த அனைத்து உற்பத்தி நிலையங்களும் உருவாக்கப்பட்டது தான் கதிரை. இப்போ கதிரை வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனது என்பது உண்மையா? அப்போ மனது என்பது உண்மை கிடையாது. மனது தான் ஆத்ம துஷ்டி. இப்போ ஆத்ம துஷ்டியில் தான் நாங்கள் இவ்வளவு காலம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஆத்ம துஷ்டியில் இருந்தவர் இந்த சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்படுபவர், நடைமுறைக்கு வருபவர், இந்த சத்திய ஞானம் அடைபவர் அந்த கதிரை என்ற உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ அவர் காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அவருக்கு அந்த கதிரை மீது உள்ள ஆசை கோபம் மாயிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு அதுக்குள்ள விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ இந்த சத்திய தர்மத்தை காண்பவர் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவருக்கு எங்கேயும் எதுவும் அகப்படாது. அகப்படாத நிலைதான் buddha சுபாவம். இப்போ இந்த buddha சுபாவத்தை அங்கே காண்கிறார் அவர். அப்போது நத்திமே சரணங்கஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங் என்ற தர்மத்தை சரணடைந்தவர் நத்திமே சரணங்கஞ்ஞம் புத்தோமே சரணங் வரங் என்ற buddha சரணடைகிறார். அப்போ buddha சரணடையும் இந்த ஆரிய ஸ்ராவக என்கிற ஸ்ராவக buddha நிலையை அடையும் இவர்தான் சங்க என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ சங்க என்பவர் போர்வைக்கு பிக்ஷுவை போல வேஷம் போட்டுக்கொண்டு தெரிபவர் கிடையாது. அவர் உள ரீதியிலான மாற்றத்தை அடைய வேண்டும், முன்னேற்றத்தை பெற வேண்டும். இந்த தர்மத்தோடு அவர் இணைந்து பிராக்டிக்கலாக நடைமுறைக்கு வரணும். நடைமுறைக்கு வந்து தர்மத்தை சரணடைந்த தர்மத்தை சரணடைந்த buddha கண்ட ஆரிய சிராவகர் இவர்தான். இவர்தான் சங்க. அப்போ மூன்று மாணிக்கங்களின் சரணம் இங்கே தான் இருக்கிறது. புத்தங் சரணங் கச்சாமி, தம்மங் சரணங் கச்சாமி, சங்கங் சரணங் கச்சாமி என்ற அப்போது சரணம் வேறு எங்கேயுமே கிடையாது. மூன்று மாணிக்கங்களின் சரணத்தை அடைகிறார் இவர். இவர்தான் ஆரிய சிராவகர், இவர்தான் சங்க என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த சுபாவத்தை அடைய, இந்த சத்திய ஞானத்தை அடைய நாங்கள் சத்திய தர்மம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இதை தெரிந்து கொண்டு இதை நாங்கள் நடைமுறை பக்கம் திரும்பி இதை ப்ராக்டிக்கலாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இதை பழக்கப்படுத்தணும். அனுபவபூர்வமாக இதை கையாண்டு பார்க்கணும். இந்த கையாண்டு பார்க்கும் அனுபவத்தை தான் நாங்கள் இன்றைக்கு கூறுகிறோம். இது வெறும் சிலபஸ் கிடையாது, கற்பனை கிடையாது. இதை அனுபவித்து அனுபவபூர்வமான கருத்தை தான் உங்களுக்கு இன்றைக்கு கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இதுதான் buddha சுபாவத்தை அடையும் வழி. ஸ்ராவக buddha என்ற buddha சுபாவத்தை அடையும் வழி இதுதான். அப்போ இந்த வழியில் நாங்கள் பயணம் செய்தால் நாங்களும் இந்த buddha சாசனத்தில் ஸ்ராவக buddha என்ற buddha நிலையை அடைந்து நிர்வாணம் அடைவோம் என்ற buddha வார்த்தைக்கு, buddha வழிக்கு நாங்கள் வரணும். இந்த வழிக்கு வர இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.